கோபப்பட்டு சண்டை போடுறதுனால என்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் யார்கிட்டையாவது கோபப்பட்டு சண்டை போடுறீங்க அப்படின்னா அவர்களை விட உங்களுக்கு தான் மன உளைச்சல் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? விவாதங்களை வந்து தவிர்ப்பது தான் ரொம்ப நல்லது. அதனால் வந்து நிம்மதியை வந்து தக்க வச்சுக்கலாம். ஒருத்தர் உங்களை வந்து கோவப்படுத்தினாலும் அந்த இடத்துல நீங்கள் காட்டுற மௌனம் தான் உங்களை வந்து ஒரு படி மேலே உயர்த்தும். ஓகேங்களா? வார்த்தைகளை கொட்டிட்டு வருத்தப்பட்டு பயனில்லை. அதனால் வந்து பேசுகிற வார்த்தைகளை வந்து நிதானமாக பேசணும். ஓகேங்களா? அடுத்து மற்றவங்க குணத்தை மாற்ற நினைக்கிறது ரொம்ப தப்பு. நம்ம மனசை பக்குவப்படுத்துறது தான் நமக்கு நல்லது. ஓகேங்களா? அதுதான் புத்திசாலித்தனம். ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா, சண்டைக்கு எப்போவுமே தீர்வு இல்லை. அதனால் வந்து கோபம் வரும்போது ஒரு நிமிஷம் வந்து நம்ம யோசிக்க பழகிக்கணும். ஓகேங்களா? உங்களோட நிம்மதியை விட சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். சரிங்களா? தேவையில்லாத கோபத்தை விட்டுட்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கிறதா நல்லது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.